அன்பு தமிழ் மக்களே, உங்களுக்கு என்ன எனது அன்பான தமிழ் வணக்கங்கள். நான் உங்கள் பிரபா. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தையே இன்னும் குழப்பத்தில் வச்சிருக்க ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கதை முடியும் போது உங்களை நீங்களே கேட்பீங்க, என்ன ஆச்சு, எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ளே பல கேள்விகள் முளைக்கும். ஆக்சுவலாக இது பேர் தான் DyatlovPass. இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரஷ்ய நாட்டில் உரல் மவுண்டன்ஸ் அந்த பகுதியில் ஒரு மலைப்பாதை. இந்த இடத்துக்கு பேர் தான் DyatlovPass. இந்த மலைக்கு அருகே வாழ்ந்த மான்சி பழங்குடியினர் வந்து இந்த மலையை எப்படி அழைப்பாங்க தெரியுமா? கோலட் அப்படின்னு அழைப்பாங்க. கோலட் அதனோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா மரண மய மலை அப்படின்னு அர்த்தம். இந்த பெயரே இந்த கண் இந்த கதை, அதாவது இந்த இன்சிடெண்ட்டுக்கு முன்னறிவிப்பு மாதிரி. ஆக்சுவலாக இந்த யார் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இகோர் டயலட்டோவ் என்ற ஒரு இளம் இன்ஜினியரிங் மாணவர் தன்னோட ஒன்பது நண்பர்களை கூட்டிட்டு ஒரு மலையேற்ற பகுதிக்கு போகிறார். ஒரு ட்ரெக்கிங் ட்ரெக்கிங் போகிறார். ஒரு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு, ஆக்சுவலாக ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு ட்ரெக்கிங் போகிறாரு. இந்த ட்ரெக்கிங் போகிற ஒம்பது பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வெல் ட்ரைன்டு, ஒரு ட்ரெக்கிங் போகிறதுக்கான வெல் ட்ரைன்டு, ஸ்னோ தாங்கிக்கிற மாதிரி மலையேறுற மாதிரி நல்ல வெல் ட்ரைன்டு, ஒரு மிலிட்ரி ரேஞ்சுக்கு ட்ரெயின் ஆனவங்க தான். அந்த அளவுக்கு ட்ரெயின் ஆனவங்க. ஆக்சுவலாக அந்த அளவுக்கு ட்ரெயின் ஆனவங்க தான் இந்த இன்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டவங்க. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி இரவு நேரம், வெப்பநிலை பார்த்தீங்கன்னா மைனஸ் முப்பது டிகிரியில் இருக்குது. கடும் பனி புயல், காற்று பயங்கரமாக அடிக்குது. அவர் ஆக்சுவலாக அவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னா, மலை சரிவில் ஒரு டென்ட்டு போட்டு தங்குறாங்க நைட்டு. அடுத்த நிமிடங்களில் என்னமோ ஒன்று நடந்திருக்கு. அதுதான் என்ன நடந்திருக்கு, அதுதான் இந்த ஒரு இதுவே. மீட்பு குழு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களெல்லாம் மீட்கிறாங்க. அதில் என்னென்ன இருக்குன்றதை மட்டும் நான் இப்போ சொல்கிறேன், நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ டென்ட்டு போட்டு அவங்க தங்கியிருக்காங்கன்னு சொன்னல, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்ததுன்னா, அதாவது வேற யாருன்னா அவங்கள ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா டென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து கிழிச்சிருப்பாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டென்ட்டு உள்ளேருந்து கிழிச்சிருக்காங்க, உள்பக்கத்துலேருந்து. அதுதான் இந்த கேஸோடைய முக்கியமான ஒரு குழப்ப நிலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் ஆக்சுவலாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் தடங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்ததுன்னா, செருப்பு இல்லாமல் சிலரோட சாக்ஸ் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் சிலர் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூஸ் இல்லாமல், அப்புறம் பனியில் நடந்த கால் தடங்கள் இருந்திருக்கு. இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க யாருமே ஓடலை, அமைதியாக நடந்திருக்காங்க. மரண பயத்தில் இருக்க ஒரு மனிதன் வந்து இப்படியா நடந்து போவான்? வாய்ப்பே கிடையாதுல்ல. ஆனால் இப்படி தான் இருந்திருக்கு. சடலங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல கிடைச்ச ஒரு அஞ்சு சடலங்கள் பார்த்தீங்கன்னா கடும் குளிர் தாக்கத்தில் இருந்திருக்கு. வெளிப்புற காயங்கள் ஒன்றுமே கிடையாது, ஒரு வெளிப்புற காயங்களும் கிடையாது வெளி அஞ்சு பாடிஸ்க்கும். ஆனால் பேலன்ஸ் இருக்க நாலு பாடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா தலையில், அப்புறம் போன் இன்ஜுரி ஆயிருக்கு, அப்புறம் கண்கள்ல அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் இன்ஜுரிஸ் இருக்குது. கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நிறையவே. ஆனால் வெளிப்புற வெட்டு எதுவுமே இல்லை. கார் விபத்து சொல்கிற அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு உள்ளதாக ஒரு சேதம் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அடி இல்லை. ஆனால் உள் பார்த்தி உள்ளுக்குள்ளே பாடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு இன்ஜூர், உள்காயன்னு சொல்லுவாங்களே அது. என்னடா இது, என்னதான் இது ரொம்ப நாளாக இன்வெஸ்டிகேட் பண்ணது. இது வரையும் இதில் மித்து என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் ரேடியேஷன் ஒன்று நிறைய இடங்கள்ல தெரிய ஆரம்பிக்குது. ஒரு அந்த இடத்துல மேபி அணு சோதனை நடந்திருக்கலாம், ரகசிய ஆயுதம் இருந்திருக்கலாம், ஒருவேளை இராணுவ பரிசோதனை எதனா பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பல பேச்சுகள் இருக்குது. ஆனால் இது நாள் வரையும் எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுன்னு யாராலையும் சொல்ல முடியல. பல ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்தாங்க, பனிச்சரிவு நடந்திருக்குமா அப்படின்ட்டு. பனிச்சரிவு சான்று ஒன்றுமே நடக்கலையேப்பா, ஒரு ஒரு ஒன்றுமே ரெக்கார்ட் ஆகலை. டென்ட்டும் பார்த்தீங்கன்னா முழுசாக புதையல. ஒரு வேளை பனிச்சரிவு நட நடந்திருந்தாலும் டென்ட்டு புதஞ்சிருக்கணும், ஆனால் டென்ட்டும் புத புதையலை. மிருக தாக்குதல் ஏதாவது நடந்திருக்குமா, கரடி தடயங்கள் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்புறம் வேற ஏதாவது சில பேர் என்னன்னாலும் ஓவராக இமேஜினேஷன் பண்ணி இந்த யூஎஃப்ஓ தெரியாத சக்தி அந்த மாதிரி சில பேர்லாம் கிராமங்கள் அருகில் இருக்க கிராமத்தில் மக்கள்லாம் என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னா, ஒரு ஒரு ஒளிகளை கண்டோம், ஒரு வானத்துலேருந்து சில ஒளிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், ஆனால் எவிடன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டாங்க. அப்புறம் சோவியத் யூனியன் வந்து அது அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. என்னென்னா, இது ஒரு வலு வலுமையான ஒரு வலுவான இயற்கை சக்தி காரணமாக அவர்கள் உயிரிழந்தார்கள், அவங்க அப்படிதான் இறந்தாங்க. ஆனால் அது என்ன வலுவான இயற்கை சக்தின்றதை மட்டும் கவர்மெண்ட் சொல்லவே இல்லை. ஆனால் கவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வலுவான இயற்கை சக்தி காரணமாக அவங்கெல்லாம் உயிரிழந்துட்டாங்க அப்படின்ட்டு. அது எந்த சக்தி, பெயர் இல்லை, விளக்கம் இல்லை, ஆதாரம் இல்லை. வழக்கு முடிவு இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. அவர்களை டென்ட்டு விட்டு ஏன் ஓட வைத்தது எது? அவர்களை டென்ட்டு விட்டு ஓட வைத்தது எது? செருப்பு இல்லாமல் ஏன் ஓடினாங்க? ரேடியேஷன் எங்கே இருந்தது? நாக்கு எப்படி காம காணாமல் போச்சு? பல கேள்விகள். அறுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் பதில் இல்லை. இதுதான் ஆக்சுவலாக DyatlovPass மிஸ்ட்ரி உண்மை. ஆனால் இன்னும் புரியாத மர்மம், இன்னும் புரியாத மர்மம் தான். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் என்ன கே நினைக்கிறீங்க? இது இயற்கையா இல்லை நமக்கு தெரியாத ஏதோ ஒன்றா? நீங்களே சொல்லுங்களேன், நீங்களே உங்கள் கற்பனை இல்லை இது இயற்கைன்னு. எனக்கும் ஒன்றும் புரியலை. இதை படிக்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதனால ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களே சொல்லுங்களேன், இது இயற்கையாக நடந்திருக்குமா இல்லை ஏதாவது செயற்கையாக? உங்களுடைய தகவல் கணிப்புகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.